ஒரு நாள் எறும்பும் பறவையும் தங்களுக்குள் ஒரு பந்தயம் வைத்துக் கொண்டது. யார் முதலில் சென்று அந்த வான் உயர்ந்த மலையை தொடுவது என்பதுதான் அந்த பந்தயம். அந்த பந்தயத்தில் பறவை எறும்பை பார்த்து ஏளனமாக சிரித்துவிட்டு மலையை நோக்கி பறக்கிறது. வெகு சீக்கிரத்திலேயே பறவை மலையின் உச்சியை தொட்டுவிட்டது. மலை உச்சிக்கு சென்ற பறவை மேலிருந்து கீழே இருக்கும் எறும்பை தேடுகிறது. அப்போது எறும்பு மலை அடிவாரத்தில் இருந்து பாதி தூரத்தை கூட தொடவில்லை. எறும்பை பார்த்து பறவை சொல்லுது, எனக்கு முதலிலேயே தெரியும் வெற்றி எனக்குத்தான் என்று. பறவையிடம் ஒரு சிறு எறும்பு போட்டியிடலாமா? எறும்பை பார்த்து கேலி செய்து பறவை சிரிக்கிறது. வெகு நாட்கள் கழித்து எறும்பின் விடாமுயற்சியால் ஒரு நாள் எறும்பு அந்த மலையின் உச்சியை தொட்டுவிட்டது. அப்போது அந்த பக்கமாக மலையை கடந்து சென்ற பறவை மலை உச்சியில் இருக்கும் அந்த எறும்பை ஆச்சரியமாக பார்க்கிறது. அப்போது பறவையை பார்த்து எறும்பு சொன்னதாம், வெற்றி என்பது எல்லோருக்கும் பொதுவானது. சிலருக்கு வெற்றி சீக்கிரமாகவே கிடைத்துவிடும், சிலருக்கோ தாமதமாக கிடைக்கும். விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் போதும், வெற்றி ஒரு நாள் எல்லோருக்குமே நிச்சயம் என்றது அந்த எறும்பு.